எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் இனிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு அற்புத செய்தி இந்த பதிவிலே காத்திருக்கிறது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். சுக்கிரனுடைய பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜயோக அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் பல நிலைகளிலே கஷ்டம், அதிலே சில உச்சகட்ட நிலைகளிலே சிக்கலில் தவித்திருந்த மகர ராசி அன்பர்களுக்கு, அது நீங்கள் அவிட்டம், திருவோணம், உத்திராடம் என்று எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் கூட, உங்களுக்கு ராசி மகரமாக இருந்தாலும் சரி, லக்னம் மகரமாக இருந்து ராசி வேறேதாக இருந்தாலும் கூட, பல நிலைகளில் இந்த உறவு நிலை சிக்கல், நீங்கள் ஏற்படுத்திய உறவு அல்லது உங்களுடைய உறவினர்கள் ஏற்படுத்தி கொண்ட உறவு, இதன் காரணமாக ஏற்பட்ட சிக்கலிலிருந்து விடுபாடு என்பது, விடுதலை என்பது மிக சிறப்பாக அமைத்து தருவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மகரத்திற்கு கிடைக்கக்கூடிய மகோன்னத ஒரு அற்புத அனுகூல அதிர்ஷ்ட பலன் என்ன என்று பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் மிக அற்புதமாக உங்களுக்கு யோகத்தை அள்ளித் தருபவன். இந்த பதிவை நான் தரக்கூடிய இந்த ஜனவரி துவக்கத்தில நிச்சயமாக மாலை வேளையில வெறுங்கண்களாலேயே சுக்கிரனை பார்த்து தரிசிக்க முடியும். அதுவும் உங்களுடைய ராசிநாதனுக்கு அருகிலேயே வெறுங்கண்களால் சனி பகவானையும் பார்க்கலாம், சுக்கிரனையும் பார்க்க முடியும். மேகமூட்டம் இல்லாமல் இருந்தால் அற்புத தரிசனம் கிடைக்கும். இதை பார்த்து வேண்டும் போது நிச்சயம் மிகப்பெரிய நற்பலன்கள் எல்லாம் இருக்கும். அது மட்டுமல்லாமல் எளிய பரிகாரம் என்றால் உங்களுடைய இல்லத்திலேயே வெள்ளிக்கிழமை மாலை வேளையிலே சுக்கிரனுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி லக்ஷ்மி தாயாருக்கான வழிபாடு செய்வது, அதோடு கூட சனிக்கிழமைகளில நெய் தீபம் ஏற்றி அனுமன் வழிபாடு செய்வது உங்களுக்கு அசாத்திய தைரியத்தை தந்து வெற்றியை குவிக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தி தரும். சுக்கிரன் ஜனவரி இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி மீன ராசிக்குள் நுழைந்து மே மாதம் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கேயே இருப்பார். இது அறிவியல் என்ன சொல்கிறது என்றால், சாதாரணமாக ஒரு ராசியிலே, அறிவியல் என்றாலும் சரி, ஜாதக கணக்கு என்றாலும் சரி, ஒரு ராசியிலே சற்று ஏறக்குறைய ஒரு நாற்பது நாற்பத்தி ஐந்து நாட்கள் இருந்து சுக்கிரன் அடுத்த ராசிக்குள் ஓடிவிடுவார்.
ஆனால் இங்கு நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் டேரா போடுகிறது, டென்ட் அடிக்கிறது, உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன். இதுவரை உங்களை வதைத்த வாட்டிய நிலைகள், அதாவது சொல்ல வேண்டுமென்றால் பல நிலைகளில எப்படி பார்த்தாலும் ஏதோ ஒரு சிக்கல் உங்களை தொற்றிக்கொண்டே இருந்திருக்கும். இருபத்தி ஆறு ஜனவரி இரண்டாயிரத்தி பதினேழு, டூ தௌசண்ட் செவன்டீன் ஜனவரி, அந்த நாள் முதல் மகர ராசிக்கு ஏழரை சனி துவங்கிய காலம். அது முதல் ஏதோ ஒரு பிரச்சனை தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்திருக்கும். அதில் பலருக்கு இந்த காமம் மோகம், இந்த காமம் மோகம் என்றால் ஒரு குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆண் பெண், அந்த ஆண் பெண் இணைவிலே அல்லது அந்த மோகத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒன்று. இரண்டு, ஏதோ ஒன்றின் மீது, ஒரு தொழிலின் மீதோ ஒரு வாகனத்தின் மீதோ ஒரு சொத்தின் மீதோ காமம், அதனால் மோகம், இதனால் ஏற்பட்ட பிரச்சனைகள். ஆக இது இரண்டு வகை. ஒன்று, மகர ராசி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நீங்கள் ஆண் பெண் காம மோக வலைக்குள் சிக்கி இதனால் தவித்த பிரச்சனைகள், அல்லது நிலம் வீடு வாகனம் என்று இந்த மண் பொன் பொருள் இவற்றின் மீது ஏதோ ஒரு காமத்தால் மோகத்தால் இதில் சிக்கி கொண்ட பிரச்சனைகள். இதுல நீங்களாகவே சிக்கி இருந்தாலும் அல்லது உங்களை சிக்க வைக்க சதிகள் பின்னப்பட்டிருந்து சிக்கி இருந்தாலும் அதிலிருந்து மாளவிய ராஜ யோகத்தின் அடிப்படையில மிகப்பெரிய ஒரு செழிப்பான நிலைக்கு மாறும். சதியிலே சிக்கியிருந்தால், நீங்களாகவே சிக்கியிருந்தால் விடுபடுவதற்கான வழிகள் அந்த சுக்கிரன் தரக்கூடிய அந்த விடிவெள்ளி என்ற சுக்கிரனுக்கு பெயர். ஆகையினால் அந்த விடிவு காலம் உங்களுக்கு துவங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில ஏற்கனவே துவங்கி சனி பகவான் அவருடைய இறுக்கப்பிடியை மெதுமெதுவாக விடுவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்போது இந்த பிரச்சனைகள், வம்பு வழக்கு, பொய் வழக்கு இவற்றிலிருந்து உங்களை விடுவிக்கும். ஒருவேளை சதி பின்னப்பட்டு நீங்கள் அதிலே சிக்கப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்தால் அந்த சதிகாரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனையை, அந்த தண்டனையிலிருந்து அந்த தண்டத்தை உங்களுக்கு பரிசாக தரக்கூடிய அமைப்பை இந்த கிரக நிலையானது ஏற்படுத்துகிறது. ஆகையினால் இந்த பிரச்சனைகள் தீர்கிறது. இது ஒரு ரகம். அடுத்தது, உங்களுடைய உறவினர்கள், உங்கள் இடம் இருக்கக்கூடிய பொருளை, அந்த உறவு என்பது உங்களுடைய மிக நெருங்கிய உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், அல்லது காதலாக இருக்கலாம், கள்ளக்காதலாக இருக்கலாம், மோக காதலாக இருக்கலாம். இப்படிப்பட்ட விஷயங்கள் உலகத்திலே இயங்கிக் கொண்டு தான் இருக்கிறது. இந்த நிலைகளிலே அந்த இன்பத்தை தவிர துன்பத்தை விளைவித்து இன்பத்தை தந்து துன்பத்தை விளைவிக்கலாம் என்றோ அல்லது துன்பத்தை தந்து இன்பத்தை அழிக்கலாம் என்று நினைத்திருந்த அந்த உறவுகள் இப்போது களையப்படும். அவர்களெல்லாம் எங்கோ காணாமல் சென்று விடக்கூடிய அந்த சூழ்நிலையை இது தரும். இது இந்த மெல்லிய வெளிச்சம், சுக்கிரனுடைய இந்த லைட், ஜோதிடம் என்றாலே அந்த ஒளியினால் ஏற்படக்கூடிய விஷயம்தான். உலகமே ஒளியில்தான் உருண்டோடி கொண்டிருக்கிறது. சூரிய ஒளி இல்லை என்றால் செடி கொடி இருக்க போவதில்லை. சாதாரணமாக சொல்கின்றேன், மிக ஆழமாக சொல்ல வேண்டும் என்றால் அறிவியலின் மூலமாக அற்புதமாக ஜோதிடத்தை விளக்கலாம். போட்டோசிந்தசிஸ், செடிகள் அந்த பசுமையை தருவதற்கு அதற்கான உணவுகளை தயாரிக்க சூரிய ஒளி தேவை. அந்த பசுமையை வைத்துத்தான் உணவாக நாம் அமைத்து நாம் சாப்பிடுகிறோம். அல்லது எப்படி மாமிசம் உண்பவர்களாக இருந்தாலும் கூட அந்த ஆடு அந்த இலை தழைகளைத்தான் சாப்பிடும். இப்படி இந்த ஒளிதான் உலகத்தை இயக்குகிறது, ஒவ்வொரு அணுவையும் இயக்குகிறது. ஆகையினால் அந்த ஒளிகளிலேயே யோகத்தை மகரத்துக்கு தரக்கூடிய ஒளி சுக்கிரனுடைய அந்த இனிய ஒளி. இதுவரை இல்லையா என்றால் இருந்தது. அதனால்தான் அவ்வப்போது பல கஷ்டங்களுக்கு நடுவிலும் கூட உங்களுக்கு உயிரோட்டத்தை தந்து கொண்டிருந்தது. இப்போது இது முழுவதுமாக உச்சக்கட்ட நிலையிலே, அந்த உச்சம் பெறக்கூடிய நிலையிலே மூன்றாம் இடத்திலே முயற்சி ஸ்தானத்திலே ராகுவோடு இணைந்து, ராகு மிகப்பெரிய விஷயங்களை எல்லாம் அருள்பவன். மூன்றாம் இடத்து ராகுவோடு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி பத்து நாட்கள் இணைந்து இருக்கக்கூடிய இந்த வேலையில அற்புதங்கள் நிகழும், மாபெரும் அற்புதங்கள் நிகழும். காம கதவுகள் எல்லாம் தானாக திறக்கும், அதாவது உங்களுக்கு தேவைப்பட்டு இருந்தால். அதேபோல் எந்த பிரச்சனைகள் உங்களுக்கு கதவாக நின்று தடுத்து நிறுத்தியதோ அந்த கதவுகளும் இப்போது உடைத்தெறிந்து பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு உச்ச சுக்கிரன் அச்சம் தவிர்க்கக்கூடிய அற்புத நிலையை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, செவ்வாய் இதே சமகாலத்திலே உங்களுடைய ராசியில் ஆறாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் வீடு ஆடி மாறி மாறி இருந்து உங்களுக்கு தேவையான ஆற்றலையும் தெம்பையும் தரக்கூடிய நிலை ஏற்படுகிறது. ஆகையினால் இவையெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு நிச்சயமாக தரும். சும்மா வாசக்கதவை திறந்து வைத்தாலே போதும், மகாலட்சுமி வர தயாராக இருக்கிறார். அசிங்கம் அவமானம் இதுவரை பட்டது, அது கடனாக இருக்கலாம். கடன் மீது மோகத்தால், பணத்தின் மீது மோகத்தால் கடன் வாங்கி ஒரு தொழிலை கட்டமைக்கலாம் என்று சிக்கலில் தவித்திருந்த தொழிலதிபர்கள் எல்லாம் தொழிலை மீட்டெடுக்க இது ஒரு மிகப்பெரிய அற்புத காலமாக இருக்கிறது. ஐந்து மற்றும் பத்தாம் இடத்திற்கான அதிபதி சுக்கிரன் உச்சம் எங்கு? மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்தில். ஆகையினால் தைரியம் மிகுந்து வீரியம் பெற்று வெற்றிக்கான வாய்ப்பை இது தரும். அது மட்டுமல்ல, பலருக்கு நான் சொல்கின்றேன், இது ரகசியம் என்று வைத்துக் கொண்டாலும் சரி, அல்லது இப்போது பேராசைப்பட்டாலும் கூட மிகப்பெரிய தனம் வந்துவிடும். எலான் மஸ்காக ஆகிவிடுவேனா என்று கமெண்டிலே ஒருவர் பதிவிட்டிருந்தார். அப்படி நினைத்தாலும் நினைத்தது நடக்கும். வெள்ளத்தனையது மலர் நீட்டம், மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று பொதுவிலே அனைத்து மனித குலத்திற்கும் வள்ளுவன் சொல்லி இருக்கிறான். மகரத்திற்கு இப்போது கிரகம் தரக்கூடிய அற்புதம், ராகுவோடு இணைந்து இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சகட்ட அற்புதங்களை தரும். அதே சமயத்திலே காம கதவுகள் தானாய் திறக்கும். கவனம் கண்ணியம் என்று இருக்கும் போது சில எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆகையினாலே எச்சரிக்கை சார்ந்த பதிவை தொடர்ந்து தருவேன். இதை ஒரு குறுகிய பதிவிலே அடக்கிவிட முடியாது. ஏனென்றால் மிகப்பெரிய நீண்ட நாட்களுக்கு இருக்கிறது. அவ்வப்போது சுக்கிரனோடு இணையக்கூடிய சூரியன், ராகு, சனி என்று பல விஷயங்களில் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம் நிகழ்த்தி காட்டுவதற்கு மகரம் தயாராக இருக்கும். மகரத்திற்கு கிரகங்கள் அனுகூலத்தை தர தயாராக இருக்கிறது. பயணங்களிலால் வெற்றி, இழந்த புகழ் உச்ச நிலைக்கு நீங்கள் அடையக்கூடிய அமைப்பை இந்த கிரகநிலை தருகிறது. சாதாரண சாமானியன் கூட அரச பதவிக்கு ஆசைப்பட்டாலும் கூட அத்தனைக்கும் ஆசைப்படு கிடைக்கும் என்று சுக்கிரன் ராகு இணைவு நிச்சயம் சொல்கிறது. புகழ் வெளிச்சம் உங்களை தேடி வருகிறது, நாடி வருகிறது. சில உறவுகளும் தேடி நாடி வரும். தேவை தேவையில்லை என்று பகுத்தாய்ந்து எல்லா உறவுகளையும் அணைத்து, அதாவது அகலாது அணுகாது தீக்காய்வால் போல்க இகல் வேந்தன் சேர்ந்தொழுகுவான் என்று சொல்வார்கள். அப்படி எது வேண்டும் எது வேண்டாம் என்ற நிலை இருந்தால், எப்படி குளிர் காயும் போது ஒரு நெருப்பின் சுகம் தேவை, ஆனால் அந்த நெருப்பிலிருந்து எவ்வளவு தூரம் இருக்க வேண்டுமோ அந்த தொலைவில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு மன்னன் பழகுவானாம். அப்படி ஒரு மன்னனுக்கு நிகரான பண்புகளை உங்களுக்குள் இப்போது தேக்கி வைத்துக் கொண்டு அந்த ஆற்றலை வெற்றியாய் மாற்றிக்கொள்ளுங்கள். உத்திராடம் திருவோண நட்சத்திரத்துக்காரர்களுக்கு கடன் அடையும், வெற்றி பெருகும், வேலை கிடைக்கும், தொழில் வளம் மிகும், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அவிட்டத்திற்கு காதல் கைகூடும், இல்லறம் இனிக்கும், தாம்பத்தியம் நிலைக்கும், சிறப்பு ஏற்படும், குழந்தை பாக்கியம் உருவாகும், இல்லத்திலே தடைபட்டிருந்த சுப நிகழ்ச்சிகள் அனைவருக்கும் நிச்சயமாக மகர ராசி என்பவர்களுக்கு சாத்தியப்படும். செழிப்பை தரும், செல்வ செழிப்பை தரக்கூடிய மிகப்பெரிய அற்புத கிரகநிலை. அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், இணைந்திருங்கள்.